இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த டைமில் நம்ம செடி வச்சோம்னா செடி நல்லா பற்றிக்கும், பற்றிக்கும் இல்லை, நல்லா சீக்கிரம் வளரும், நிறையா காய் கொடுக்கும், பூவோ ஏதோ எல்லாமே நல்லா கிடைக்கும். அது எந்த மாதிரி டைமில் நம்ம செடி வைக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம செடி எவ்வளோ நல்லா துளுத்து வந்திருக்கு, என்னென்ன இருக்குது. நம்ம தோட்டம் கிடையாது, ஒரு நாலஞ்சு செடி தான் போட்டிருக்கோம். நாலஞ்சு இல்லை இருக்குது, ஒரு சின்னதாக தோட்டம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு காலையில பார்ப்போம். பாருங்கள், எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இவ்வளோ பெரிய இதில் என்ன போட்டிருக்குன்னா ரெண்டே தான் இருக்குது. ரெண்டு ஒரு மூணு வகை கத்திரிக்காய் இருக்குது, மிளகா செடி இதுதான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மிளகா இருக்கிறதே தெரியாது, பூ தான் இருக்கும். எங்கே இருக்குது மிளகா பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி, இதோட சைஸே இவ்வளோ தான். இங்கே இருங்க, ரொம்ப சின்ன சைஸ் மிளகா. ஆனால் அதிலே பாருங்கள் பழுத்துடுச்சு. இது பழமாக பார்த்தா தெரியும் அதோட சைஸ் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. இதுதான் இதோட சைஸே இவ்வளோ தான். இந்த மிளகாயோட சைஸே இவ்வளோ தான் போல். ஆனால் நல்லா காரங்க, உரப்பாக இருக்கும் இந்த காரம் இந்த மிளகா. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு இந்த கத்திரிக்காய். கலரே செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கு. எனக்கு நாட்டு கத்திரிக்காய் வந்து கிடைக்கல, ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தேன், அதை நான் வாங்கணும். இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் நம்ம நல்லா இந்த சீசனுக்கு நம்ம போட்டோம்னா காய் வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. பார்த்திங்களா? இந்த மாதிரி டைம் பார்த்து நம்ம விதை போடணும். விதையோ இல்லை செடி நட்டு வைக்கிறோமோ இந்த மாதிரி டைமில் போட்டால் தான் நல்லா காய் கொடுக்கும். இவ்வளோ மிளகா பார்த்திங்களா? இதெல்லாமே நல்லா பூ வச்சிரும். இதில் காயே தெரியாதுங்க, பூ தான் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் நல்லா இது பாருங்கள், நானும் ஒவ்வொரு செடியாக காட்டிகிட்ருக்கேன். செம்பருத்தி செடி வந்துருச்சு வந்துருச்சுன்னு. இதுக்கு மேலே வரதே இல்லை. இதையாவது பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. எனக்கு இது வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு செம்பருத்தி செடியே வரமாட்டேங்குது. அஞ்சாவது செடி நான் நட்டு வச்சது, அதில் ரெண்டாவது செடி துளிர் வந்து அது செத்து போச்சு. இப்போ இது மறுபடியும் துளிர் வந்திருக்கு. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வருதுன்னு. நெல்லிக்காய் பாருங்க, ரொம்ப குட்டியாக எடுத்துன்னு வந்துச்சாங்க. வைக்கும்போது இவ்வளோ தான் இருந்தது, இவ்வளோ மட்டும்தான் இருந்தது. இவரும் நல்லா துளிர் வந்துட்டார். பாருங்க, ரொம்ப நல்லா வந்துருச்சு. அதனால தான் இந்த டைம், அந்த டைமில் வைக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் வச்சா அந்த செடிங்கெல்லாம் நல்லா துளிர் வந்துடும். இது ஒரு வகை கத்திரிக்காய். முன்னொரு கலர் காட்டணுன்னா இது ஒரு கலர்.
இது ஒரு கலரு. இப்போ இதில் இன்னொன்று இருக்குது பாருங்கள். இது ரெண்டு வேறு வேறையான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ரெண்டு வேறு ரகமானு. என்னென்னா இதுதான் நான் முன்ன காட்டினது குண்டு கத்திரிக்காய், குண்டாக இருந்தது அந்த கலர். இது பார்த்திங்கன்னா நீளமாக வருது. மூணு வகை கத்திரிக்காய் இருக்குது போல். அது நல்லா பெருசாக குண்டு குண்டாக வருதுங்க. நம்ம முன்ன காட்டின கலரு, ஃபஸ்ட்டு காட்டின கலரு. இது பார்த்திங்கன்னா நீளமாக தான் வருது. இது பாருங்க, தெரியுதா? இது நீளமாக இருக்குது. நம்ம இதோ பாருங்கள், இது குண்டாக இருக்குது. இது கலரும் அதுவும் டிஃப்ரெண்ட் இருக்குது. கண்டிப்பாக இதோட மூணாவது ரகம். என்னென்னா நாற்று வாங்கின்னு வரோம். அவங்கெல்லாம் கலந்து தான் வச்சுருப்பாங்க போல், ஒரே கத்திரிக்காய் வச்சுருக்க மாட்டாங்க. இங்கே ஒரு இடத்துல வந்திருக்கா கத்திரி கறிவேப்பிலை, அங்கே ஒரு இடமா, அது ஒரு இடம் வந்திருக்கா. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு இடம் வந்திருக்கு. இவ்வளோ செடி. என்னென்னா நம்ம இந்த டைமில் வந்து நல்ல துளிர் வந்துடும். அது எந்த மாதிரி நேரம் பார்த்திங்கன்னா மழை டைம். மழை பெஞ்சதுன்னா ஒரு 2-3 நாளைக்கு மழை இருக்குன்னா அந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்து செடிங்களை வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுருங்க. நல்லா துளுர்த்து வந்துடும். ரொம்ப குட்டியாக இருக்கிற செடிங்க கூட நல்லா துளிர் வந்துடும். அப்புறம் இன்னொன்று ஒன்று புதுசாக ஒன்று காய்ச்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். இதுதான் அது. நாங்கள் 6 மக்காச்சோள செடி போட்டேன். அதில் இது ஒன்றே ஒன்று தான் தப்பிச்சு வந்திருக்கு. ஏன்னா 2 எலி சாப்பிட்ருச்சு, 3 செடி மாடு சாப்பிட்ருச்சு. பாருங்கள் மக்காச்சோளம். இது நம்ம பூட்டை சொல்லுவோம், பூட்டை விட்டுருக்குன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரே ஒரு மக்காச்சோளம் தான் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச புதினா நல்லா துளுத்துருக்கு. ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் செம்மையாக துளுத்துருக்குன்னு. அதுக்கப்புறம் இப்போ மழை வந்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா துளுத்துருக்கு. மழை டைமில் எந்த செடி வச்சாலும் நம்ம பத்தாதுன்னு சொல்கிற எல்லா செடியும் நல்லா துளிர் வந்துருங்க. செம்மையாக துளிர் வந்துருக்கு புதினா. பாருங்க எவ்வளோ புதினா. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் செடியை வைங்க. மழை நேரத்தில், மழை வர டைமில் வைங்க. கண்டிப்பாக எல்லா செடியும் நல்லா துளிர் வரும், நல்லா காய்க்கும், நல்லா பூக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் சூப்பராக இருக்குல்ல. இதில் கொஞ்சம் டார்க் கலர் வருதா?
இதுதான் பன்னீர் ரோஸா?
இப்போ இது மழை பெஞ்சதால தான் இந்த பூ வைக்கிது. ஆ, ஆமாம், இவ்வளோ பூ வருது.
இதுதான் பன்னீர் ரோஸா?